இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் கும்பராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சதய நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். பிரம்மன் படைத்த தலைவிதிப்படி சதய நட்சத்திர அன்பர்களுக்கு ராகு பகவானுடைய கர்ம சாபம், ராகு பகவானுடைய கர்ம சாப தோஷம் என்ன செய்யும், உங்களுடைய வாழ்க்கை ரகசியத்தை இந்த பதிவில் காணலாம். சதய நட்சத்திரம் ராகு பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம். ராகு சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் மூன்று: பூசம், விசாகம், சதயம். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திற்கு நட்சத்திர அதிபதியினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம் சதயம். சதய நட்சத்திரத்தினுடைய கணம் ராசச கணம். விலங்கு பெண் குதிரை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் குடும்பத்திற்கு மூத்த பிள்ளையாக இருப்பார்கள். நல்லா 6 அடி உயரம், வாட்ட சாட்டமாக வளரக்கூடியவர்கள். இந்த நட்சத்திரத்தில் குடும்பத்திற்கு இளைய மகனாக பிறந்தார்கள் என்றால் அவர்களுடைய தலையில் முன்னாடி இருக்கக்கூடிய 7 ஜென்மம் உங்களுடைய தாத்தா அவருடைய கர்ம சாபம், அவர்களுடைய சாபதோஷம் இந்த நட்சத்திரத்தில் இளைய மகனாக குடும்பத்திற்கு பிறந்தவர்கள் தலையில் அமர்ந்துவிடும். பூசம், விசாகம், சதயம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இளைய மகனாக இருந்தால் அவங்க தலைமையில் ராகுபவனுடைய கர்ம சாபமும் முன்னோருடைய கர்ம சாபமும் முழுமையாக இருக்கும். இந்த பூமியில் மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்குமே கர்ம சாபம் உண்டு. 9 நவகிரகங்களில் 8 நவகிரகங்களுடைய சாபம் 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டு. கேதுபகவானுடைய சாபம் எந்த நட்சத்திரங்களுக்கும் கிடையாது. ஏன்னா கேது ஞானக்காரகன், மோட்சக்காரகன். மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் முன்ஜென்ம கர்ம சாபம் உண்டு. ராகு மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டவர். இது அரவம், கருநாக பாம்பு. பாம்பை கண்டால் படையே நடுங்கும் அப்படின்னு பழமொழி உண்டு. பாம்பு வந்துச்சுன்னா அது ஒரு பக்கம் போகும், நாம் ஒரு பக்கம் பயந்து ஓடிடுவோம். இது பார்த்திங்கன்னா பச்சோந்தி கிரகம். எந்த இடத்துல இருக்குதோ இடத்திற்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வேலையை செய்யக்கூடிய கிரகம் ராகு. ராகு பகவானுக்கு முதல் எதிரி சூரியன், சந்திரன். பெரும்பாலும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தை, தாத்தா தன்னுடைய வம்சாவளி வழிபட்ட அவர்கள் வழிபட்டு கொண்டிருந்த குலதெய்வம் இவர்கள் வந்து கும்பிட தடை ஏற்படும். பெரும்பாலும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கூட போயிருக்க மாட்டார்கள். குலதெய்வத்தை விட்டுட்டு வேறு தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை ஓடி ஓடி தேடி தேடி இவர்கள் வழிபடக்கூடிய அமைப்பு உண்டு. ராகுபகவானுடைய சாபம் குலதெய்வ வழிபாடு இந்த நட்சத்திரக்காரர்களை வழிபட தடை ஏற்படுத்தும். முன்னோர்கள் சம்பாதித்த பூர்வீக சொத்துக்களில் விரயங்களை ஏற்படுத்தும். 4-5 ஏக்கர் இருக்குது, 10 ஏக்கர் இருக்குது அப்படின்னா அதை வந்து 5 ஏக்கர் விற்கிற மாதிரி, 2 ஏக்கர் விற்கிற மாதிரி பூர்வீக சொத்துக்களில் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த ராகுபகவானுடைய கர்ம சாபம் உண்டாக்கும். ராகு நட்சத்திரத்தில் குழந்தை பிறக்கும் போது உங்களுடைய தாத்தா வந்து இருக்க மாட்டார். அப்படியே இருந்தாலும் கொஞ்ச காலம் உங்களுக்கு வந்து 10 வயது, 12 வயது, 15 வயது ஆவதற்குள் இந்த ராகு மகாதசை முடிங்காட்டியும் தாத்தா வந்து இறந்து விடுவார். அந்த நிலை வந்து இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. ராகு பகவானுடைய கர்ம சாபம் சதய நட்சத்திரத்திற்கு இருக்கும்போது ராகு பகவானுடைய நட்சத்திரங்களான திருவாதிரை, சதயம், சுவாதி இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு நீங்களே எதிரி. உங்களை உயர்த்தி கொண்டாலும் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்துடன் வாழ்ந்தாலும் அது உங்களுடைய திறமையால். உங்களுக்கு கெட்ட பெயர் வருது, உங்களுக்கு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு வருது, உங்களுக்கு பகை விரோதம் வருது, உங்களுக்கு திருமணம் நடக்க மாட்டேங்குது, உங்கள் வாழ்க்கை நல்லா இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு நீங்களே எதிரி, உங்களுக்கு நீங்களே நண்பன், உங்களுக்கு நீங்களே எதிரி. ஏன்னா ராகு கர்ம சாபம் ராகு நட்சத்திரத்திற்கே உண்டு. ராகுவுக்கு சூரிய பகவான் பகையாக இருக்கும்போது சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்திற்கு மூத்த மகனாக இருந்தாலும் சரி, இளைய மகனாக இருந்தாலும் சரி, உங்கள் அப்பா பேச்சை கேட்க வேண்டும். அப்பாவிடம் எதிர்வாதம் செய்யக்கூடாது. அப்பா பேச்சை கேட்காம நீங்களாக வந்து வீட்டுக்கு அடங்காமல் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா ராகு வந்து ஒரு பிரம்மாண்ட கிரகம், பேரின்ப கிரகம். பெரும்பாலும் வந்து தன்னை யாரும் கட்டுப்படுத்த அனுமதிக்காத கிரகம் வந்து ராகு. உங்கள் தந்தை நீங்கள் சொல்கிற பேச்சை அவர் கேட்க மாட்டார். நீங்கள் வந்து உங்கள் அப்பா பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்க. தந்தைக்கும் மகனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விதண்டாவாதமாக தான் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு கர்ம சாபமும் காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் 2வது நட்சத்திரமாக முழு 4 பாதங்களும் அமர்ந்திருக்கும் போது ராகு பகவானுடைய முழு ஆதிபத்தியமும் சனி பகவானுடைய ஆதிபத்தியமும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு.
ராகுபகவான் என்றாலே பிரம்மாண்ட கிரகம், பேரின்ப கிரகம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காம எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். வயதுக்கு மீறிய தொடர்புகள் இவர்களுக்கு ஏற்படும். வயதுக்கு மீறிய பெண்களுடன் தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. பிரம்மாண்டமும் பேரின்பமும் கலத்திரமும் இவர்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்கள் வயதிற்கேற்ப அமையாமலும் போகலாம். அடிக்கடி நோய் நொடி தொந்தரவு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வண்டி வாகன விபத்து, வண்டியில் போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக தான் வரணும். 100 கிலோமீட்டர் வேகத்தில் முறுக்குனீங்கன்னா ராகு பகவானுடைய கர்ம சாபம் வண்டி வாகன விபத்துகள்லாம் ஏற்படுத்தும். அறுவை சிகிச்சை, தையல் போடுற மாதிரி பெரிய காயம் ஏற்படுத்திவிடும். ஆயுதங்களால், ராகு பகவான் என்றால் ஆயுதங்களால் சண்டைக்கு போகிறது, இதெல்லாம் சதய நட்சத்திரக்காரர்கள் தவிர்க்க வேண்டும். சதய நட்சத்திர அன்பர்களை ராகு மகாதசை முடிங்காட்டியும் இளம் வயதில் நாய் கடிக்கும். ஏன்னா திருவாதிரை நட்சத்திரம் ராகுபகவானுடைய முதல் நட்சத்திரம். உங்கள் இளம் வயதிலேயே உங்களை நாய் கடிக்கிற அமைப்பு உண்டு. ராகுபகவானுடைய கர்ம சாபம் சதய நட்சத்திரத்திற்கு இருக்கும்போது தற்கொலை எண்ணம், பெற்றோர்கள் ஏதோ ஒன்று சொன்னாங்கன்னா தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு அவர்களை பயமுறுத்துறது இந்த நட்சத்திரக்காரருக்கு உண்டு. அல்லது குடும்பத்திலேயோ பங்காளிகள் வம்சாவளியிலேயோ தற்கொலை பண்ணி இறந்தவர்கள் இருப்பார்கள். பெரும்பாலும் ராகுபகவானுடைய கர்ம சாபம் இருப்பதனால் இந்த தோலில் சின்ன சின்ன கருப்பு கருப்பாக கொப்பளம் வருது, சொறி சிரங்கு, தோல் நோய் தான் இந்த ராகுபகவானுடைய அமைப்பால் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். வாழ்க்கையில் இரவில் படுத்து நன்றாக தூங்க முடியாது, ஏதோ ஒரு பயம் பதற்றம், அந்தரத்தில் கத்தி தொங்கிக்கிட்டு இருப்பது போல் ராகுபகவானுடைய கர்ம சாபம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். வீரம், தைரியம், துணிச்சல் இது ஒரு பக்கம் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே உங்களை அறியாமல் எதிர்பார்க்காமல் பயம் பதற்றம் இருந்து கொண்டு தான் இருக்கும். பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது என்றால் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்லவர்கள், இவர்கள் பிடிவாதக்காரர்கள், எதற்கும் பிடிவாதம் பிடிப்பார்கள். அது திருமணமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு பிடிவாத குணம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும் என்று பஞ்சாங்கம் சொல்கிறது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வயதில் முன்னேற்றம்? ஜனனமகா பிறப்பு திசையாக ராகு மகாதிசை 18 வருடத்திற்குள் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வயது வாரியாக ராகு மகாதிசை இருக்கும். இரண்டாவதாக உங்களுக்கு குரு மகாதிசை நல்ல ஒழுக்கம், நல்ல பண்பு, நல்ல பேச்சு, நல்ல ஆடை ஆபரணம், ஆரம்ப கல்வி, உயர்கல்வி கற்கலாம். இதெல்லாம் வந்து குருமகாதசையில் கிடைக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாவதாக வரக்கூடிய ராசி அதிபதி சனி மகாதசை. பெரும்பாலும் உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றங்கள் சனி மகாதசையில் உண்டு. இந்த சனி மகாதசையில் திருமணம், நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல சம்பாத்தியம் சனி மகாதசையில் உண்டு. இந்த சனி மகாதசையில் யாருக்கும் நீங்கள் வந்து பிடி கொடுக்க மாட்டீங்க. ஒரே பிடிவாதமாக சனி மகாதசை முடியும் வரை சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பீர்கள். அதன் பிறகு வரக்கூடியது புதன் மகாதசை. பூர்வ புண்ணியாதிபதி புதன் திசை வரும்போது விவசாயம், ரியல் எஸ்டேட்டு, முதலீடு இல்லாத தொழில், அதாவது கைமாத்தான் மாற்றி விடுறது, புரோக்கர், கமிஷன், தரகு தொழில், இந்த மாதிரிலாம் புதன் மகாதசையில் அமையும். அடுத்தது கேது மகாதசை. ராகு திசையில் பிறக்கக்கூடியவர்களுக்கு கேது திசை வரும்போது தன்னுடைய வீட்டை விட்டு காசி, ராமேஸ்வரம் இப்படி வந்து நீண்ட தூர யாத்திரை, சாமியாராக சன்னியாசமாக துறவரம் போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்தும். ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடைசியாக பிற்காலத்தில் வரக்கூடியது சுக்கிர மகாதசை. சுக்கிர மகாதசை பெரும்பாலும் நல்ல வசதி வாய்ப்பு, கௌரவமான வாழ்க்கையை ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுக்கிறது. ஏறத்தாழ உங்களுக்கு பிறப்பு மகாதசையாகவே ராகு மகாதசை வரும்போது இளம் வயதிலேயே நாய்க்கடி, இரத்த காயங்கள், கை காலில் தலையெல்லாம் கட்டி வர்றது, இந்த மாதிரியான அமைப்பு இளம் வயதிலேயே சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். குரு மகாதசையிலேருந்து நல்ல ஒழுக்கம், நல்ல பண்பு, நல்ல பேச்சு, இந்த மாதிரியான நல்ல பழக்க வழக்கங்கள் குரு மகாதசையிலிருந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். சனி மகாதசையில் உங்கள் சுய சம்பாத்தியம், சுய வருமானம், போட்டி பந்தயம், ரேஸு, லாட்ரியில் வந்து பம்பர் பிரேஸ் அடிக்கிறது, நல்ல வேலை, நல்ல தொழில், திருமணம், இப்படி வந்து எல்லா வசதி வாய்ப்பும் சனி மகாதசையில் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுத்தும். இந்த
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.